இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். கடவுளின் ஆளுகையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த நிலையிலும் நிராகரிக்க கூடாது என்கிற ஒரு உயர்ந்த பாடத்தை சாமுவேலின் புத்தகம் நமக்கு சொல்லித் தருகிறது. எவ்விதமாய் இது எச்சரிப்பின் பாடமாக நம்முடைய வாழ்க்கையில் அமைகிறது என்பதை இறை மக்களாகிய இஸ்ரவேலருடைய வாழ்விலிருந்து நாம் படித்து வருகிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்தில் இருந்து சில பாடங்களை நாம் படித்து கொண்டோம். இன்றைக்கு நம்முடைய கவனத்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திற்கு நாம் திருப்பிக் கொள்வோம். இங்கே இஸ்ரவேலின் முதல் அரசனாகிய சவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்விதமாக இறை ஆளுகையை, அதிகாரத்தை அசட்டை செய்து தன் வாழ்க்கையிலே கடவுளின் கோபத்தை அவன் சம்பாதித்தான் என்பதை நீங்கள் இங்கே வாசிக்கலாம். பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஆரம்ப வசனங்கள் சொல்லுகிறது, சவுலினுடைய ஆட்சி பாரத்தின் இரண்டாவது வருடம் என்று நாம் வாசிக்கிறோம். சவுல் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவன் சந்தித்த முதல் யுத்த களத்தை பதினோராம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கலாம். அம்மோனியரோடு ஏற்பட்ட முதல் அந்த யுத்த களம். அடுத்த யுத்த களம் அவனுக்கு பெலிஸ்தரோடு தான் ஏற்பட்டது. இதைத்தான் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இஸ்ரவேல் மக்களுடைய வரலாற்றிலே ஒரு நீண்ட கால பகைவர்களாக இருந்தவர்கள் இந்த பெலிஸ்தர்கள். இவர்கள் எவ்விதமாக ஒரு காலகட்டத்தில் இஸ்ரவேலர்களை ஒடுக்கினார்கள் என்றும் பின்பு அவர்கள் எப்படி கடவுளால் தாழ்த்தப்பட்டார்கள் என்பதையும் திருமறை நமக்கு வெகு தெளிவாக சொல்லி வருகிறது. ஒன்று சாமுவேலின் தொடர்பிலே நீங்கள் படிக்க வேண்டுமானால் நியாயாதிபதிகளின் புத்தகத்தில் வருகிற சிம்சோனுடைய தொடர்பிலிருந்து இதை நீங்கள் தொடர்ந்து வாசிக்க வேண்டும். அங்கே பதினோராம் அதிகாரத்தில் இருந்து இந்த பெலிஸ்தர்களுடைய அடக்குமுறைகளை பற்றி நீங்கள் படித்து கொண்டே வரலாம். இப்பொழுது மறுபடியும் ஒரு யுத்த களத்தை இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தரோடு சந்தித்திருக்கிறார்கள். ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலேயே நாம் நான்காம் அதிகாரத்திலே படித்தோம். அதன் பிறகு ஏழாம் அதிகாரத்திலே நாம் படித்தோம். இதெல்லாம் அவர்கள் பெலிஸ்தர்களை எதிர்கொண்ட வேறுபட்ட சூழ்நிலைகள். பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஏன் யுத்தம் வந்தது? சவுலின் குமாரனாகிய யோனத்தான் காவலில் ஈடுபட்டிருந்த பெலிஸ்தர்களோடு போரிட்டு அவர்களை விரட்டியடித்தான்.
இதுதான் அவர்களுடைய கோபத்திற்கு காரணம். அவர்கள் இஸ்ரவேலருக்கு எதிராக ஒரு பெரிய திரள் கூட்டமான மக்களோடும் ஆயுதங்களோடும் அவர்கள் பெரிய படையோடும் வந்ததாக ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் தொடர்ந்து வருகிற இடங்களிலே நீங்கள் வாசிக்கலாம். இதை கண்டு இஸ்ரவேல் மக்கள் இடறல் அடைந்தார்கள், பயந்து கொண்டார்கள். எதிரிகளை எதிர்த்து நிற்க வேண்டும் என்கிற ஒரு மன தைரியமும் துணிவும் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசமும் அவர்களுக்கு இல்லாமல் போனது. என்ன வாசிக்கிறோம் நம்ம? நீங்க அங்க கீழே படிப்பீர்களானால் ஐந்தாவது வசனத்திலே பெலிஸ்தருடைய படையினுடைய பலத்தை பற்றி நீங்கள் வாசிக்கலாம். ஆறாவது வசனத்தில் நீங்கள் என்ன படிக்கிறீர்கள் என்றால், தங்களுக்கு உண்டான இக்கட்டை அவர்கள் கண்டபோது கெபிகளிலும் முட்காடுகளிலும் கன்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒளித்து கொண்டார்கள். இது இறை மக்களுக்கான ஒரு நல்ல தகுதியே அல்ல. எப்பொழுதெல்லாம் போராட்டங்கள் வருகிறதோ, பிரச்சனைகள் வருகிறதோ, ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி இருந்த வார்த்தை என்ன? எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தன்னை சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இவர்களிடத்தில் எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், எதிரிகள் பக்கத்திலே எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஆண்டவருக்கு பெரிய காரியமே அல்ல. அவருக்கு தேவை நெருக்கங்களும் பாடுகளும் போராட்டங்களும் பயமுறுத்தல்களும் வாழ்க்கையில வரும்போது இறை மக்கள் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகள். அதை விட்டுவிட்டு கோழைத்தனமாக இஸ்ரவேலரில் பலர் ஓடி போய் ஒளித்து கொண்டார்கள் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம் அல்லவா? இறை மக்களாக இருப்பதற்கு இவர்கள் எவ்விதமாக தகுதி பெற முடியும்? இறை மக்களே, உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில போராட்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, எதிரான சூழ்நிலைகள் எழும்பும் போது நாம் அந்த சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான விசுவாசத்தின் ஆயத்தத்தோடு நாம் இருக்கிறோமா? அல்லது சூழ்நிலைகளை கண்டு பயந்து ஏதோ ஒரு இடத்திலே போய் நம்மை ஒளித்து கொள்ளுகிறோமா? ஏதாவது ஒரு இடத்துக்கு பின்னால் நின்று நம்முடைய பாதுகாப்பை நாமே தேடுகிறோமா? இருந்த மக்கள் எல்லாரும் ஒருமுகப்பட்டு சவுலோ சவுலும் சேர்ந்து கடவுளுடைய ஒத்தாசையை நாடி இருப்பார்கள் என்றால் பெலிஸ்தர்களுடைய வெற்றி என்பது எம்மாத்திரம். பதினான்காம் அதிகாரத்தில் இஸ்ரவேலர்கள் அடைந்த மகத்தான வெற்றியை பற்றி நீங்கள் படிக்கலாம். அப்படியானால் கடவுள் அந்த வெற்றியை அவர்களுக்கு கொடுக்கத்தானே செய்தார். ஏன் இவர்கள் ஒளித்து கொள்ள வேண்டும்? இதுதான் இன்றைக்கு நமக்கு வருகிற பாடம். பிரச்சனைகளோ போராட்டங்களோ வாழ்க்கையில வரும்போது கடவுளின் பலத்தை கொண்டு நான் அதை எதிர்கொள்ளுகிறேனா? அதை சந்திக்க நான் ஆயத்தப்படுகிறேனா? அல்லது பயந்து போய் சூழ்நிலைகளை கண்டு மிரண்டு போய் நான் ஏதோ சில விஷயங்களுக்கு பின்னால் என்னை மறைத்து கொண்டு அதிலிருந்து நான் தப்பிக்க நினைக்கிறேனா? இதைத்தான் நான் இன்றைக்கு கேட்க வேண்டிய கேள்வி. உண்மையான மனிதன் என்ன செய்வான்? வாழ்க்கையின் எந்த சோதனைகளிலும் கர்த்தர் கொடுக்கும் விசுவாசத்தினாலே அவைகளை எதிர்த்து நிற்க துணிவான். சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று அவன் சொல்லுகிறானே, அந்த நிலைக்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஆயத்தப்படுத்துவார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள்? உங்களுடைய ஆயத்தங்கள் எப்படிப்பட்டது? வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்கள் எவ்விதம் எதிர்கொள்ளுகிறீர்கள்? ஆண்டவரிடத்திலே சரணடையுங்கள், அவரிடத்திலே தஞ்சம் புகுந்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கும் துணிவை கடவுளிடத்திலே கேளுங்கள். கர்த்தர் நம்முடைய பக்கமாய் இருப்பாரானால் நமக்கு எதிராக நிற்பவன் யார் என்கிற விசுவாசத்தை உங்களுக்குள்ளே ஊன்ற கட்டுங்கள். இப்படிப்பட்ட சிந்தனையை கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.